நண்பர்களே, இன்று அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது பிற்பகல் 3:14. தெற்கு காசாவிலே ரஃபா எல்லையிலே நடந்த துப்பாக்கிச் சூட்டு பரிமாற்றத்தை தொடர்ந்து மிக உறுதியான தாக்குதல்களை காசா மீது ஆரம்பிக்கும்படி இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ராணுவத்துக்கு உத்தரவிட்டதை அடுத்து காசாவில் பல கொலைகள் நடந்திருக்கின்றன. இஸ்ரேல் ராணுவம் கொலைகளை செய்திருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவம் பின்னர் ஒரு இஸ்ரேலிய சிப்பாய் கொல்லப்பட்டதாக தெரிவித்திருக்கிறது. அது தொடர்பான மரணச்சடங்கு நடைபெற்றிருக்கிறது. மருத்துவ வட்டாரங்களின்படி காசா முழுவதிலும் நடந்த தாக்குதல்களில் 104 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் குறைந்தது. இஸ்ரேல் மீண்டும் போரை ஆரம்பிக்கும்படி மற்றும் அங்குள்ள காசா முழுவதும் தாக்குதல் நடத்தும்படி பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருப்பதுதான் இப்பொழுது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. மீண்டும் போர் நிறுத்தம் அமுல்படுத்த ஆரம்பிக்கப்பட்டுள்ளதா இல்லையா என்பது மிகப்பெரிய சிக்கல். இந்த 104 பேர்ல 46 குழந்தைகளும் அடங்கும். முழுமையான போரை நடத்துங்கள், ஏனெனில் காசாவை முழுவதுமாக கைப்பற்றுங்கள் என்று பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருக்கின்றார். ஒரு சிப்பாய் கொல்லப்பட்டிருக்கின்றார், இஸ்ரேலிய ஆர்மி கொல்லப்பட்டிருக்கின்றார். அதற்கு பதில் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் போர் நிறுத்தத்தை எதுவும் பாதிக்கப் போவதில்லை என்று அவர் அமெரிக்காவில் இருந்து கூறுகின்றார். ஆனால் ஹமாஸ் இந்த போர் நிறுத்தத்தை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் ஒரு சிப்பாய் கொல்லப்பட்டதை தொடர்ந்து தொடர்ச்சியாக காசா மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தும்படி பெஞ்சமின் நெதன்யாகு சொல்லியிருப்பதுதான் இப்பொழுது அச்சமான ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. 2023 அக்டோபரில் இந்த போர் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலிய தாக்குதலிலே 1,70,395 பேர் காயப்பட்டிருக்கின்றார்கள். 68,557 பேரை இஸ்ரேல் கொண்டிருக்கிறது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு அறிக்கையின்படி 50,000க்கு அதிகமான சடலங்கள் இங்கே கீழே இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எங்கே இடிபாடுகளுக்கு கீழே இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப 68,000 இதுவரையில 68,500 பேர் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இன்னும் 50,000த்தை கூட்ட வேண்டும். 1,18,527 பேரை கிட்டத்தட்ட கொன்றிருக்கிறது. ஆகவே இது மிகப்பெரிய தாக்குதல். மீண்டும் மீண்டும் காசா மீது உக்கிரமான போரை ஆரம்பியுங்கள் என்று பெஞ்சமின் நெதன்யாகு வெளியிட்டிருக்கின்றார். ஹமாஸ் சொல்லுது நாங்கள் இதை செய்யவில்லை என்று, இந்த இஸ்ரேல் சிப்பாயை சுட்டுக் கொன்றது நாங்கள் இல்லை என்று சொல்கின்றது. இஸ்ரேலிய படைகள் டெய்ர் அல் பலா மற்றும் கான் யூனிஸ் உட்பட காசா முழுவதிலும் பல்வேறு பகுதிகளில் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றன. வடக்கு காசாவில் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஷிஃபா மருத்துவமனையின் முற்றத்திலே குண்டு விழுந்திருக்கிறது, மிகப்பெரிய ஷெல் விழுந்திருக்கிறது. டசன் கணக்கானோர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 2023ஆம் ஆண்டு ஏற்கனவே மீட்கப்பட்டு புதைக்கப்பட்ட பணைய கைதி ஓஃபீர் அவருடைய எச்சங்களை திருப்பி தரும்படி இஸ்ரேல் கேட்டுக்கொண்டிருக்கிறது. என்ன பிரச்சனை என்றால், எவ்வாறாவது காசா மீது போரை ஆரம்பித்து காசாவை அழித்து விட வேண்டும் என்று இஸ்ரேல், அமெரிக்கா இஸ்ரேலை தூண்டிக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேலும் முக்கியமாக ஹமாஸை இல்லாமலாக்கிவிட வேண்டும் என்கின்ற முழு நோக்கத்தோடு முழுமையான ஒரு போரை ஆரம்பிப்பதற்கு எந்த நேரமும் தயாராக இருக்கிறது. அதுக்கு ஒவ்வொரு ஒரு சாட்டுகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பணைய கைதியின் உடலை தரையில, அவர்களை எச்சங்களை தரையில, அவர்களை இப்ப கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் அங்கே இறந்து கிடக்கிறார்கள். அதை பற்றி யாருமே கவலைப்படவில்லை. பணைய கைதிகளை பாதுகாப்பதற்கு, உடல்களை பாதுகாப்பதற்கு என்ன ஃப்ரீசர் அங்க இருக்கிறது இல்லையே. அவர்கள் எங்கேயோ தோண்டி புதைத்து வைத்திருப்பார்கள், அதை எடுக்க வேண்டும். அதற்கு மேல அவர்கள் வந்து குண்டுவீச்சு நடத்தியதால அழிவுகள் அதிகமாக இருக்கின்றன. எனவே எவ்வாறாவது பணைய கைதிகளின் உடல்களை திருப்பி அனுப்புவது தொடர்பாக நெருக்கடி இருக்கிறது. ஆகவே இந்த பரிமாற்றம் ஒரு தெளிவான யுத்தம் மீறல் என்று சொல்லி நெதன்யாகு சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு தேவை ஏதாவது ஒரு சாட்டு காசாவை அடித்து முடிக்க வேண்டும் என்பதுதான் இப்பொழுது இருக்கின்ற ஒரு பிரச்சனை. செவ்வாய்க்கிழமை அன்று காசாவில் உள்ள ஒரு சுரங்கப்பாதையிலிருந்து மீட்கப்பட்ட ஒரு உடலை ஹமாஸ் ஒப்படைக்கும் என்று இஸ்ரேல் எதிர்பார்த்ததாம். ஆனால் அவர்கள் போய் தோண்டி எடுத்து எகிப்தினுடைய உதவியோடு அந்த தோண்டி எடுத்து அவர்கள் வெளியில் கொண்டு வந்தார்களாம். அது தங்களுடைய உடல் இல்லை என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையை அவர்கள் மீண்டும் மீண்டும் 13 பணைய கைதிகளின் உடல்களை திருப்பி அனுப்பவில்லை என்றால் ஃப்ரீசருக்குள்ள வச்சு பாதுகாக்கிறதுக்கான அளவு இல்லை அங்க உள்ள பிரச்சனை. அங்க உணவே இல்லாத சூழ்நிலையில் இவ்வாறான ஒரு நிலைமை இருக்கிறது. ஆகவே எகிப்து பணைய கைதிகளை கண்டுபிடிக்க நிபுணர் குழுவையும் கனரக உபகரணங்களையும் அனுப்பியதை தொடர்ந்து ஹமாஸ் பணைய கைதிகளின் உடல்களை தேடும் பணியை விரிவுபடுத்தி இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமையில இருந்து தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் அங்குள்ள பிரச்சனை என்னவெனில், சக்தி வாய்ந்த வான்வழி தாக்குதல்களை நடத்துங்கள் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உத்தரவிட்டதுதான் இப்பொழுது மிக பெரும் பயமாக இருக்கிறது அங்குள்ள மக்களுக்கு. ஏதோ இப்பொழுதுதான் ஓரளவு அவர்கள் சாப்பிடுகின்றார்கள், தண்ணீர் குடிக்கின்றார்கள். அங்கு இப்பொழுது குளிர்காலம் ஆரம்பித்து விட்டது. அங்க குளிரண்டா பயங்கரமான குளிரா இருக்கும். அந்த குளிரை வந்து இங்கே யூரோப்பை விட குளிர் அங்க பயங்கரமா இருக்கும். ஆகவே அந்த குளிர்ல டெண்டுகள், மழை டெண்டுகள் எல்லாம் அடிபட்டு போகின்றன. இந்த சூழ்நிலையில் ஹமாஸ் போர் நிறுத்தத்தை ஒப்பந்தத்தை மீறியிருக்கிறது. இறந்த பணைய கைதிகளை கண்டுபிடித்ததாக சொல்கிறது, ஆனால் தரவில்லை என்று இவர்கள் ட்ரம்பும் நெதன்யாகுவும் திரும்ப திரும்ப சொல்லி எவ்வாறாவது இந்த குளிர்காலத்தில் மீண்டும் ஒரு பெரும் தாக்குதலை நடத்துவதற்கான முயற்சிகளில் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். பல மாதங்களாக அமெரிக்கா தலைமையிலான இந்த ராஜதந்திர முயற்சிகளில் ஒரு கொந்தளிப்பாக இருக்கிறது. பிராந்தியத்தின் வெளிப்படையான மோதலுக்கு விரைவாக இவர்கள் திரும்பி விடுவார்களோ என்கின்ற பெரும் அச்சம் இருக்கிறது. நெதன்யாகு அமெரிக்காவுக்கு சொல்லியிருக்கின்றார், உடனடியாக சக்தி வாய்ந்த தாக்குதல், அதிகமான தாக்குதல்களை மேற்கொண்டு ஹமாஸை அழித்தொழிக்க போகின்றேன் என்று சொல்லியிருக்கின்றார். காசா பகுதியில் இவ்வாறான தாக்குதல் நடத்த இராணுவ பிரிவுக்கு அவர் உத்தரவு போட்டிருக்கின்றார். எனவே தொடர்ந்து மிகப்பெரிய தாக்குதல்கள் நடத்தப்படக்கூடிய ஆபத்தும் அச்சமும் இருக்கிறது. அந்த மக்கள் மூச்சுவிட முடியாமல் கனமான விலையை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக்கிரமிப்பு காசாவை மற்ற பகுதியில் இருந்து பிரிக்கின்ற எல்லையான ஒரு யெலோ லைன் இருக்குதானே, அதுக்கு கிழக்கே இஸ்ரேலிய துருப்புக்களை ஹமாஸ் தாக்கியதாக ஒரே ஒரு இராணுவ அதிகாரி குற்றம் சாட்டினார். அது ஹமாஸ் தாக்கிச்சா ஏனையவர்கள் தாக்கினார்களா என்றது தெரியாமல் இருக்கிறது. இஸ்ரேலிய இராணுவத்தை குறிவைப்பதற்கு ஹமாஸ் கனமான விலையை செலுத்த வேண்டியிருக்கும் என்றும் நெதன்யாகு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் தங்கள் சுற்றுப்புறங்களுக்கு திரும்பி இருக்கின்றார்கள். இஸ்ரேலில் இருந்து மனிதாபிமான உதவிகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்ட போதிலும் பல ஆண்டுகளாக 2 ஆண்டுகளாக இஸ்ரேலிய குண்டு வீச்சுகளால் இடிபாடுகளுக்கு அடியிலே புதைக்கப்பட்ட தங்களுடைய உறவினர்கள் எங்கே எங்கே என்று தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அதற்கிடையில பணைய கைதிகளின் உடல்களை மீட்க தேடுதல் நடவடிக்கைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த போர் நிறுத்தத்தை நீடித்து நிலைத்த தன்மை மற்றும் அமைதி திட்டம் குறித்து இப்பொழுது மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. மத்திய கிழக்கில் முதல் முறையாக அமைதி நிலவும் என்று ட்ரம்ப் சொன்னார். உண்மையில் 3000 ஆண்டுகளுக்கு பிறகு அமைதி என்று சொன்னார். இதெல்லாம் பொய்யான கபட வார்த்தைகளாகவே தெரிகிறது. இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் 104 பேர் தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் மீண்டும் போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் அமுல்படுத்த வேண்டும் என்று அமெரிக்கா அழுத்தம் கொடுக்கிறது. ஆனால் உடனடியாக இந்த அழுத்தம் செயல்படுத்தப்படுமா? நெதன்யாகு கேட்பாரா? அல்லது சொல்வது போல சொல்லிக் கொண்டு தாக்குதல் நடத்துங்கள் என்று ட்ரம்ப் சொல்லிக் கொண்டிருக்கின்றாரா என்பதுதான் இப்பொழுது மிகப்பெரிய கேள்வி. மீண்டும் அந்த போருக்குள் மக்கள் அழிய போகின்றார்களா என்கின்ற கேள்விகளும் தொக்கி நிற்கின்றன. அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து நாடகமாடி கொண்டிருக்கின்றார்கள். என்னென்னா, இப்ப இஸ்ரேலுக்குள்ள இருக்கின்ற சூழ்நிலையில் கனரக ஆயுதங்கள் வந்திருக்கிறது, ஓரளவு இடிபாடுகளை சுத்தப்படுத்துகின்றார்கள், கொஞ்சம் மூச்சு விடக்கூடியதாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் மீண்டும் ஒரு பெரும் போரை உருவாக்கி அந்த மக்களை நெருக்கடிக்கு உள்ளாக்கி ஹமாஸை அழிக்கின்ற போர்வையிலே அந்த மக்களை மீண்டும் மீண்டும் தாக்கப் போவதாக நெதன்யாகு அச்சப்படுத்தி கொண்டிருக்கின்றார். தொடர்ச்சியான தாக்குதலுக்கு இப்பொழுது அவர் அனுமதி கொடுத்திருக்கின்றார். ஆனால் எவ்வளவு தூரம் இந்த அமைதி காப்பாற்றப்படும் என்பதே மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. மற்றும் ஒரு அப்டேட்டில் நான் சந்திக்கின்றேன். நன்றி நண்பர்களே.